பாஜகவை வைத்துக்கொண்டு சட்டமன்ற தேர்தலில் வெல்ல முடியாது அப்படின்றதா அதிமுக நினைக்குது, எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். பாஜகவுக்கும் அந்த உண்மை தெரியும். ஆனால் அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரங்களில் தவெக கொடிகளை ஏந்தியவர்கள் அதிமுகவினர் தான், அவங்க தாவேகா காரங்க கிடையாது. ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கு எந்த நாலேஜுமே வந்து கிடையாது. கட்சி எப்படி நடத்தணும், மாவட்ட நிர்வாகிகளை எப்படி நடத்தணும் அப்படின்ற நாலேஜ் எல்லாம் அவருக்கு இல்லை அப்படின்றது அவரோட அணுகுமுறையில தெரிய வருது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஏராளமான பணம் வந்து கொட்டி கிடக்குது. இது எல்லாமே இன்னைக்கு ஒவ்வொருத்தர் மேலையும் ஒருத்தர் இன்னைக்கு சந்தேகத்தோடையும், இந்த கரூர் சம்பவத்துக்கு நீங்க தான் காரணம், நீங்க சொன்ன ஐடியா தான் காரணம் அப்படின்ட்டு வந்து தொடர்ச்சியா வந்து மாறி மாறி குற்றம் சொல்லி ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய மோதலில் வந்து ஈடுபட்டு எந்த விதமான செயல்பாடுகள் ஒட்டுமொத்தமாக வந்து முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் தவெக இருக்கு. 20 லட்சம் ரூபா கொடுத்துட்டு அப்படியே வந்து மீடியாக்களை வந்து கரூருக்கு அனுப்பிவிட்டு அந்த 20 லட்சம் ரூபா பெற்ற குடும்பங்கள்ட்ட இருந்து வாங்கின பேட்டிகள் எல்லாமே பொதுவெளியில் அவங்கள அப்படியே டேமேஜ் பண்ணிடுச்சு, அவங்கள அப்படியே பாதிச்சிடுச்சு. வணக்கம். இப்ப நடிகர் விஜயோட அதிமுக வந்து கூட்டணிக்கு வந்து மீண்டும் மீண்டும் ட்ரை பண்றாங்க. அதிமுக ஒரு பக்கம் மெகா கூட்டணி, பாஜக எங்களுடைய உறுதியான தோழன் அப்படின்னு இருந்தா கூட பாஜகவை வைத்துக் கொண்டு சட்டமன்ற தேர்தலில் வெல்ல முடியாது அப்படின்றதா அதிமுக நினைக்குது, எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். பாஜகவுக்கும் அந்த உண்மை தெரியும். அதனால எப்படியாவது அந்த கூட்டணிக்கு வந்து விஜயை கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி வெட்கமே இல்லாமல் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் எல்லாம் தன் கட்சி தொண்டனிடமே தாவேகாவுடைய கொடியை கொடுத்து நூற்றுக்கணக்கான கொடிகளை வந்து ஏற்றி ஏதோ தவெக தொண்டர்களெல்லாம் தன் கூட்டத்துக்கு வருவது போன்ற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கி. ஆனால் அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரங்களில் தவெக கொடிகளை ஏந்தியவர்கள் அதிமுகவினர் தான், அவங்க தாவேகா காரங்க கிடையாது. இது போல டெல்லியிலிருந்து அவருக்கு ஏராளமான அழுத்தங்கள், சிபிஐ விசாரணை காத்து கொண்டிருக்கிறது, எப்படியாவது எங்க கூட்டணிக்கு வந்து விடுங்கள் என்று மீண்டும் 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 தூது விடுகிறார்கள். காரணம், அதிமுகவை பற்றி பேசும்போது எல்லா பிரச்சாரங்கள்லையும் நடிகர் விஜய் என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜகவின் கைப்பாவையா இருக்கு, பாஜகவோட அடிமையா இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா திமுக அப்படின்னு திமுக மேல அதாவது அவங்க அடிமைன்னு எல்லாருக்கும் தெரியும், அதனால அவங்க என்னோட எதிரி இல்லை அப்படின்னுவாரு. அதே மாதிரி பாஜகவை சொல்லும் போது பாயாசம் அப்படின்னு சொல்லுவார். பாசிச பாஜகன்னு திமுக சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல வெவ்வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாஜகவை பாசிச பாஜக அப்படின்னு விமர்சனம் பண்ணக்கூடிய நேரத்தில் விஜய் வந்து பாசிசம் பாயாசம் அப்படின்ட்டு அந்த பாசிசம்ங்கிற வார்த்தையோட இதை வந்து ரொம்ப கம்மி பண்ணி ரொம்ப குறைச்சி அதை வந்து கொஞ்சம் காமெடியாக டீல் பண்ணார் பாஜகவை. அதனால பாஜகவோ அதிமுகவோ இன்னைக்கு விஜயோட கூட்டணியை ட்ரை பண்றாங்க அப்படின்னா விஜய் அந்த அளவுக்கு சாஃப்டா வந்து இவங்களை வந்து ஹேண்ட் பண்ணியிருக்க. இப்போ தவெகவில் நான் ஏற்கனவே Aadhav Arjuna வெர்சஸ் விஜய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய மோதல் உருவாயிருக்கு, ஒரு கசப்பு உருவாயிருக்கு. அதனால Aadhav Arjuna வந்து விஜய்கிட்ட வந்து பேசுறது இல்லை, அல்லது அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் பண்றதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த மோதல் மிக மிக தீவிரமடைந்து யாரும் யாரையும் நம்பாத ஒரு போக்கு தவெக தலைமைக்குள்ள வந்து உருவாயிருக்கு. திருப்பியும் சொல்றேன், ஒரு கட்சிக்கு இரண்டாம் மட்ட தலைவர்கள் அப்படின்றவங்க முதுகெலும்பு மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறுமனே தலைவர்கள் வச்சு தலைவருங்கிறவங்க வந்து ஒரு முகம். திமுக இருக்குதுன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முகம். அந்த முகத்தை வந்து தூக்கி நிறுத்தி அதை ஒரு பிராண்டா மாத்தி தேர்தலில் வெற்றி பெறுறதுக்கு இரண்டாம் மட்ட தலைவர்களோட உழைப்பும் அவங்களோட கட்டமைப்பு பலமும் அவங்களுக்கு தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பும் அவங்களுக்கும் பொதுமக்களும் இருக்கக்கூடிய தொடர்பும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில தவெகவில் இருக்கக்கூடிய ரெண்டாம் மட்ட தலைவர்கள் யாரு? Aadhav Arjuna, Bussy Anand, அப்புறம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, அப்புறம் நிர்மல்குமார், அவ்வளவுதான். Bussy Anand வந்து நீண்ட காலமாக விஜயோட இருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய விசுவாசி. அதுல இன்னைக்கு வரைக்கும் அவரு Bussy Anand மேல ரொம்ப பெரிய நம்பிக்கையை வச்சிருக்காரு. ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கு எந்த நாலேஜுமே வந்து கிடையாது. கட்சி எப்படி நடத்தணும், மாவட்ட நிர்வாகிகளை எப்படி நடத்தணும் அப்படின்ற நாலேஜ் எல்லாம் அவருக்கு இல்லை அப்படின்றது அவரோட அணுகுமுறையில தெரிய வருது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஏராளமான பணம் வந்து கொட்டி கிடக்குது. லாட்ரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மருமகன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ நிறைய ஏகப்பட்ட பணங்கள் இருக்கு. ஆனால் அதிகாரம் இல்லை. தன்னிடம் இருக்க சொத்து, தன்னுடைய தொழில்கள், இதையெல்லாம் பாதுகாப்பதற்கு அதிகாரத்தை நோக்கி தேடி அலைகிறார் அவர். அப்படி போகும்போது அவர் முதல்ல திமுக ட்ரை பண்றாரு, அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் போறாரு, இப்போ விஜய்கிட்ட வந்து போறாரு. தனக்கு தேவைப்படும் ஒரு ராஜாங்கத்தை கிரியேட் பண்றதுக்காக அவர் விஜயோட இருக்கிறார். அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி அவரு வந்து விஜயோட அட்வைசர் மாதிரி இருக்கிறார். நிர்மல் குமாரை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில இருந்து போனாரு. இது எல்லாமே இன்னைக்கு ஒவ்வொருத்தர் மேலையும் ஒருத்தர் இன்னைக்கு சந்தேகத்தோடையும் இந்த கரூர் சம்பவத்துக்கு நீங்க தான் காரணம், நீங்க சொன்ன ஐடியா தான் காரணம் அப்படின்ட்டு வந்து தொடர்ச்சியா வந்து மாறி மாறி குற்றம் சொல்லி ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய மோதலில் வந்து ஈடுபட்டு எந்த விதமான செயல்பாடுகள் ஒட்டுமொத்தமாக வந்து முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் தவெக இருக்கு. அதனால நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்தை வச்சு பழையபடி வந்து மன்ற நிர்வாகிகள் ஒதுங்கி போனவங்க இவங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவில் அவர் இருக்கிறதா தான் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவருக்கு அட்வைசராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த எந்த ஐடியாவுமே இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. எல்லாமே அவருக்கு நெகட்டிவாக தான் போய் முடிஞ்சிருக்கு. அவர் போட வீடியோவாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு 20 லட்சம் ரூபா கொடுத்துட்டு அப்படியே வந்து மீடியாக்களை வந்து கரூருக்கு அனுப்பிவிட்டு அந்த 20 லட்சம் ரூபா பெற்ற குடும்பங்கள்ட்ட இருந்து வாங்கின பேட்டிகள் எல்லாமே பொதுவெளியில் அவங்கள அப்படியே டேமேஜ் பண்ணிடுச்சு, அவங்கள அப்படியே பாதிச்சிடுச்சு. எப்படி பேசக்கூடாதோ, ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசென்ட் பண்ணக்கூடாதோ அப்படியே வந்து அதை அவங்க ப்ரெசென்ட் பண்ண போய் அது பொதுமக்களோட அதிருப்தியை வந்து மேலும் மேலும் சம்பாதிச்சிருக்கு. அவங்க மேலே உயிர்களை விக்டிம், உயிர்களை இழந்தவங்க, குழந்தைகளை இழந்தவங்க அப்படின்ற பரிதாபம் வர்றதுக்கு பதிலாக என்ன இவங்க மிருகத்தனமாக பேசுகிறாங்க, காட்டுமிராண்டித்தனமாக பேசுகிறாங்க, ஈவிரக்கம் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு பொதுமக்கள் பண ஆசை பிடித்தவர்கள் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கலரிங் பண்ணுற அளவுக்கு இது போயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து அந்த 20 லட்ச ரூபா கொடுத்த பிறகு மீடியாக்களை சென்னையிலேருந்து இவங்க சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. ஒரு யூடியூப், முக்கியமான ஒரு யூடியூப்பை ஒரு வீட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னா அந்த யூடியூப் வந்து அந்த குடும்பத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணணுமா, இன்னொரு குடும்பத்தை பண்ணக்கூடாதான். இன்னும் ஒரு டிவி முக்கியமான இவங்களுக்கு வேண்டிய ஒரு பெரிய சேனலை அனுப்பி விட்டாங்கன்னா அந்த சேனல் கையில் ஒரு 3 குடும்பத்தை கொடுக்குறாங்க. அந்த 3 குடும்பத்தை இன்னொரு யூடியூப்போ இன்னொரு மீடியாவோ போய் பார்க்கக்கூடாதான். இந்த அளவுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. இது கட்சிக்குள் மீண்டும் மீண்டும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கு. எது பண்ணாலும் நெகட்டிவா போகுது. விஜய் இன்னுமே வந்து ஒரு சினிமா நடிக்கிறது மாதிரியான ஒரு மூடில் தான் அரசியலையும் வந்து பார்க்குறாரு. இது அரசியல், இது வேற அப்படின்ற வந்து எந்த விதமான சேஞ்சஸும் அவர்கிட்ட வந்து கிடையாது. சினிமாவில் என்ன நடக்கும், கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷமாக அவர் சினிமாவில் இருக்கார். சினிமாவில் என்ன பண்ணுவார், காலையில் போனால் விஜய் வர்றாரு அப்படின்னா விஜய்க்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஷூட்டிங் வந்து நடக்கும். விஜய் வர்றாருன்னா தனி மரியாதை. ஏன்னா அவர் மார்க்கெட்டில் நம்பர் 1 நடிகர், மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தி இல்லை விஜய், அதனால அந்த மரியாதை கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு என்ன ஒரு சீன் 2 சீன் எடுப்பாங்க அப்படின்னா அந்த பேப்பரில் என்ன இருக்குதோ அதை தவிர கூடுதலாக ஒரு வார்த்தை விஜயால் வந்து பேச முடியாது. ஒருவேளை அந்த ஸ்பாட்டில் வந்து டைரக்டர் இருந்து கரெக்ஷன் போட்டு கொடுத்தா கூட அதை வந்து உள்வாங்கி ஒரு மிகச்சிறந்த நடிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அல்ல. கமர்ஷியல் ரீதியாக மிகப்பெரிய நம்பர் 1 நடிகர் விஜய், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஸ்கிரிப்ட் பேப்பர் கொடுக்கும்போது அந்த பேப்பரில் இல்லாத ஒன்றை எடுத்து சுயமாக பேசி நடிப்பாரா அப்படின்னாக்கா நடிச்சுக்கிட மாட்டார். அவர் பேப்பரில் என்ன இருக்கோ அதை மனப்பாடம் பண்ணி கரெக்டாக வந்து ஸ்டைலாக வந்து அவருக்கு அந்த அவரோட ஆடியன்ஸை திருப்தி பண்ணுற அளவுக்கு அந்த டயலாக்கை வந்து சொல்லிடுவார். இது அரசியலுக்கும் அப்படியே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். ஒரு டயலாக் ரைட்டரை வச்சு தெளிவாக வந்து அவர் என்ன பேசணும் அப்படின்றத எடுத்து அதுக்கு பிறகு அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு சில ஏற்பாடுகளை பண்ணி அதை பார்த்து எடுத்து இங்கே நடக்கிறாரு, இங்கே திரும்புறாரு, இங்கே கேப் விடுறாரு, இப்படி டயலாக் பேசுகிறாரு, இப்படி போகிறார். இப்படியே பார்த்தீங்கன்னா அவரோட ஆரம்பத்திலேருந்து அவரோட உரைகள் எல்லாமே இப்படியே தான் இருக்குது. ஒரு சினிமா டயலாக் பாணியிலேயே தான் இருக்குது. அந்த சம்பவங்கள், கரூர் நெரிசல் சம்பவம் நடந்து அதுக்கு பிறகு ஒரு 3 நாள் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறாருல, அதுவும் அப்படிதான் இருக்குது, அதுவும் ஸ்கிரிப்டடாக இருக்குது, அதுவும் நடிப்பாக இருக்குது. ஸோ அவர் அரசியலுக்குள்ள அவரால் வரவே முடியலை, ஒரு தலைவராக மாறவே முடியலை. விஜயகாந்த் வந்து தலைவராக மாறினார். ஆனால் அதுக்குள்ள ஒரு தேர்தலில் போய் பல தேர்தல்களில் போட்டியிட்டு அவர் வளர்ந்து வந்த நேரத்தில் 2011 போய் அதிமுகவில் கூட்டணி வச்சதோட சோலி முடிஞ்சது. அவரோட உயிரோடு இருக்கும்போதே தேமுதிக அவர் கண்ணெதிரில் தோற்று விழுந்து விட்டது. விஜயகாந்தாவது அரசியலுக்கு வந்து பல தேர்தல்களை சந்திச்சு அதுக்கு பிறகு அதிமுகவோட போய் கூட்டணி வைத்தார். ஆனால் விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே, அரசியல் வருவதற்கான ஒரு வெள்ளோட்டம் பார்த்து கொண்டு இருக்கும் போதே அதிமுகவோட கூட்டணிக்கு போவார் அப்படின்ற ஒரு பேச்சு தான் இன்னைக்கு வந்து ஓடிட்டு இருக்கு. அதிமுக பாஜக அதுக்கான முயற்சிகளை வந்து பண்றாங்க. அரசியல் என்பது சினிமா அல்ல. சினிமா வேற, அரசியல் வேற. சினிமாவை சினிமாவா பண்ணணும், அரசியலை அரசியலா பண்ணணும். எம்ஜிஆருக்கு வந்து எம்ஜிஆர் சினிமாவில் இருந்தா கூட திமுகங்கிற ஒரு அடிப்படையான கட்டமைப்பில் இருந்து தான் எம்ஜிஆர் வந்தார். இரண்டாம் மட்டத்திலிருந்து இரண்டாம் மட்ட தலைவர்கள் மிக வலுவான ஆதரவோடு எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்து வென்றார். இதெல்லாம் வரலாறு. அப்போ இந்த உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக தீர்மானிச்சு அதுக்குண்டான ஆரம்ப கட்ட வேலைகளை பண்றாரு. அதுல ஒரு சம்பவம் நடக்குது. அதுலேயே பொறுப்பேற்றுக் கொள்ளாத ஒரு நடிகர் வந்து எப்படி வந்து தலைவராக வந்து கன்வெர்ட் ஆக முடியும்? முதல்ல பொறுப்பேற்றுக் கொள்ளும் தன்மையும் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய தன்மையும் அவர் வளர்த்து கொண்டா மட்டும்தான் அரசியல்ல ஒரு தலைமை பண்பு தன்னை வளர்த்துக்கிட்டு ஒரு தலைவராக அவர் மாறணும். முதல்ல அந்த சேஞ்சஸ் முதல்ல நடந்தாதான் அதுக்கு பிறகு வந்து கூட்டணியா அரசியலா அது என்னங்கிறத வந்து அவர் வந்து முடிவு பண்ணலாம்.